Welcome to relax பக்கங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது maalikavinkelungakadhaikelunga. மானஸ் எழுதிய இன்ப ஜீவிதம், அத்தியாயம் 37. ஜீவிதா மருத்துவமனையில் இருந்தபோது அவளுக்கு வீட்டிலிருந்து அழைப்பு வந்தது. சலித்து கொண்டாள் ஜீவிதா. ஏனெனில் எப்போதும் ஏதேனும் பஞ்சாயத்து வைத்து கொண்டே இருப்பான் முகிலன். பெரும்பாலும் அவன் ஜீவிதாவை தொந்தரவு செய்துவிடக்கூடாது என்பதற்காக மகிழன் விட்டு கொடுத்து சென்று விடுவான். அதையும் மீறி எப்போதேனும் அழைத்து அவளிடம் மகிழன் மேல் குறை சொல்லிக் கொண்டிருப்பான் அவன். இன்னைக்கு என்ன பிரச்சனையை இழுத்து வச்சிருக்கானோ தெரியலையே என்று தனக்குள் புலம்பியபடி அழைப்பை ஏற்றாள். என்னடா வேணும்? மாம், கொஞ்ச நேரம் வீட்டுக்கு வாங்க. எதுக்குடா? பாப்பாங்க நிறைய பேர் இருக்காங்க, அவங்க எல்லாம் வெயிட் பண்ணுவாங்கல்ல. ப்ளீஸ், என் செல்லம் தானே நீ, அடம் பிடிக்காம அண்ணன்கிட்ட நல்ல பையனா இருடா. அண்ணன் கம்பியில கிழிச்சுக்கிட்டான், ரத்தம் வருது, அதனால தான் கூப்பிடுறேன், சீக்கிரம் வீட்டுக்கு வாங்க. என்னடா சொல்ற, என்ன ஆச்சு, எங்க கிழிச்சுக்கிட்டான்? பதட்டமாக கேட்டாள். ஒன்றும் இல்லை மாம், கையில தான் காயம், ரத்தம் கம்மியாக தான் வருது, பயப்படாதீங்க, நீங்க முதல்ல வீட்டுக்கு வாங்க. அவசரமாக வேறு ஒரு மருத்துவரிடம் டியூட்டியை மாற்றிவிட்டு வீட்டிற்கு விரைந்தாள் ஜீவிதா. அவள் வீட்டிற்கு சென்றபோது மகிழன் சோஃபாவில் சாய்ந்து அமர்ந்திருக்க அவன் கழுத்தில் பிளாஸ்டர் ஒட்டப்பட்டு இருந்தது. அதை கண்டு திகைத்தவள், மகிழா என்ன ஆச்சு என்றவாறே வேகமாக அவன் அருகில் சென்றாள். அப்பொழுதுதான் நெற்றியில் இருந்த இரத்தக்கட்டையும் பார்த்தாள். அதற்கு ஒத்தடம் வைக்க சுடு தண்ணீர் கொண்டு வந்தான் முகிலன். மகிழா, என்ன கண்ணா, கழுத்தில் எப்படி காயமாச்சு? கலங்கிய விழிகளோடு காயத்தை தொடப்போக வலியில் முகம் சுணங்கினான் மகிழன். ரொம்ப வலிக்குதா? காயம் ஆழமா இருக்கா? ஆமா, யாரு பிளாஸ்டர் போட்டா? என்ன ஆச்சு? காயம் கையிலன்னு சொன்ன? மகிழனின் நெற்றியில் ஒத்தடம் வைக்க ஆரம்பித்திருந்த முகிலனிடம் கேட்டாள். முகிலன் ஜீவிதாவிற்கு பின்னால் பார்வையை பதிக்க அவசரமாக திரும்பி பார்த்தாள். அங்கே இளமாறன் நின்றிருந்தான். அதில் திகைத்தவள் வேகமாக அவனிடம் சென்று அவன் சட்டையின் காலரை பிடித்து உலுக்கி, டேய் என்னடா பண்ண என் பையனை என்றாள் கோபமாக. அதை கேட்ட அவளை முறைத்தான் மாறன். ஆமா, நீ எதுக்கு எப்படி வெளியே வந்த? அவன் பதில் சொல்லவில்லை. அதற்குள் முகிலன் ஃபர்ஸ்ட் எய்ட் பாக்ஸ் கொண்டு வந்து ஜீவிதாவிடம் கொடுத்தான். அவளுக்கு ஒன்றுமே புரியவில்லை. எதுக்குடா என்றாள். கண்களால் இளமாறனின் கையை காட்டிவிட்டு மீண்டும் தன் அண்ணனிடம் சென்று விட்டான் முகிலன். அப்போதுதான் மாறனின் கையை பார்த்தாள். கையில் இருந்து ரத்தம் கசிந்து கொண்டு இருந்தது. என்ன ஆச்சு என்று அவள் கையை பிடிக்க வர அதனை கோபமாக இழுத்து கொண்டான். அருகில் இருந்த துண்டை எடுத்து தன் முகத்தை சுற்றி மறைத்து மூடிக்கொண்டவன் வேகமாக சென்று தோட்டத்து பக்கம் இருந்த ஹால் கதவை திறந்தான். அங்கே அந்த 4 பேரையும் கை கால்கள் கட்டிய நிலையில் வைத்திருந்தான் மாறன். அவர்களை கண்டு திகைத்தாள் ஜீவிதா. மீண்டும் கதவை மூடிவிட்டு ஸ்டோர் ரூமுக்குள் சென்று விட்டான் மாறன். முகிலன் நிகழ்ந்ததை ஜீவிதாவிடம் கூற அவசரமாக இன்பரசனை அழைத்து தகவல் தெரிவித்தாள். பிறகு இளமாறனின் காயத்திற்கு மருந்து இட வேண்டி அறைக்குள் செல்ல அவளிடம் தன் கையை காட்ட மறுத்துவிட்டான் இளமாறன்.
நீ கையில கட்டி இருக்கிற கர்ச்சீஃபை தாண்டி ரத்தம் வந்துகிட்டு இருக்கு மாறா, காயம் ஆழமா இருக்குன்னு நினைக்கிறேன், முதல்ல கையை காட்டு என்று அதட்டினாள். அவனோ அவளிடம் கையை காட்டாமல் குளியல் அறைக்குள் சென்று கதவை மூடிக்கொண்டான். மகிழனின் காயத்தை பார்த்ததும் பதட்டத்தில் மாறனை அப்படி பேசிவிட்டாள், அதற்காக இப்படி கோபத்துக் கொள்வானா என்று வருத்தத்தோடு வந்துவிட்டாள் ஜீவிதா. பிறகு உணவு எடுத்துக்கொண்டு சென்று வைத்த போதும் அவளை பார்க்க மறுத்துவிட்டான். இரவு இன்பரசன் வீட்டிற்கு வந்தபோது அப்பா என்று ஓடிச் சென்று அவனை அணைத்து கொண்டான் முகிலன். அவனை அணைத்து தூக்கி கொண்டவன் பயந்துட்டியாடா என்றான். இன்பாவின் கழுத்தோடு கையை கட்டி கொண்டு தோளில் சாய்ந்து எஸ்பா என்றான். சரி சரி சாரி, இனிமேல் இப்படி நடக்காம பார்த்துக்கிறேன் சரியா என்று சமாதானம் செய்தான். மகிழனிடம் செல்ல அவனை கண்டு புன்னகைத்தான். அப்பா, இவன் சொல்றதெல்லாம் நம்பாதீங்க, இவன் என்ன எல்லாம் பண்ணான் தெரியுமா என்று சொல்லி சிரித்தான். அவன் அருகில் அமர்ந்து அவன் தலை கோதி அவன் காயத்தை ஆராய்ந்து அதை பற்றி விசாரித்து தன்மேல் அவனை சாய்த்து கொண்டான் இன்பரசன். அப்பா, இந்த வருஷத்தோட பிரேவரி அவார்டு இவனுக்கு தான் தரப்போறாங்களாம் என்று சொல்லி குறும்பாக சிரித்தான் மகிழன். அவன் முதுகில் இரண்டு அடியை வைத்தான் முகிலன். உன்னை போய் காப்பாத்தினம் பாரு, என்னையே கிண்டல் பண்றியா, பேசாம அவங்க கிட்டேயே மாட்டி விட்டுருக்கணும் என்று முறைத்தான். அப்போதுதான் ஜீவிதாவை பார்த்தான். முகவாட்டத்தோடு இருந்தவளை கண்டு, ஜீவா என்ன ஆச்சு, பயந்துட்டியா என்றான். இது அவங்க பையனை நினைச்ச கவலை இல்லை, அவங்க தம்பியை நினைச்ச கவலை என்று சொல்லி சிரித்தான் மகிழன். தம்பியா, யாரு என்றான் புருவம் சுருக்கி. அதுதான் அந்த அக்யூஸ்டு என்றான் முகிலன். டேய், அப்படி சொல்லாதடா, இன்னைக்கு அவர் மட்டும் இல்லைன்னா என்ன ஆகியிருக்கும் என்றான் மகிழன் கோபமாக. ஒன்னும் ஆகியிருக்காது, அவனுக்காகத்தானே வாட்ச்மேன் அப்பா ஊருக்கு அனுப்பி வச்சுட்டாரு, அவன் இல்லைன்னா வாட்ச்மேன் இங்க இருந்திருப்பாரே என்றான் அசட்டையாக. இன்பாவின் பார்வை ஜீவிதாவிடமே இருந்தது. அவனுக்கு என்ன ஆச்சு? கையில கத்தி கிழிச்சிடுச்சு என்றான் மகிழன். அதுக்கு இன்னும் கட்டு கூட போட்டுக்கல என்றான் முகிலன். ஏன்? எப்பவும் நான் தானே ரொம்ப பேசுவேன்னு நீங்க 3 பேரும் சொல்லுவீங்க, இன்னைக்கு அம்மா பேசிட்டு மாட்டிக்கிட்டு முழிக்கிறாங்க. அவனுங்க அண்ணனோட கழுத்துல கத்திய வச்சு கிழிக்க போன நேரத்துல நடுவுல அவன் கையை வச்சுட்டான். இல்லைன்னா அவன் கையில இருக்கிற காயம் இப்போ அண்ணனோட கழுத்துல இருந்திருக்கும், அண்ணன் பே ஆகியிருப்பான் என்றான் முகிலன். டேய், என்ன பேச்சு இது என்று கோபமாக அவன் முதுகில் அடித்தாள் ஜீவிதா. ஃபர்ஸ்ட் எய்ட் பாக்ஸ் எடுத்துக்கொண்டு இளமாறனின் அறைக்கு சென்றான் இன்பரசன். வருவது இன்பா என்று அறிந்து அமைதியாக அங்கேயே அமர்ந்திருந்தான் மாறன். நாற்காலியை அவன் அருகில் போட்டு அமர்ந்து அவன் கையை பிடித்து இழுத்து அங்கே கட்டியிருந்த துணியை பிரித்தான். காட்டன் கொண்ட காயத்தை நன்றாக துடைத்தான். துடைத்து கொண்டே அவனிடம் கேட்டான், என்ன மாறா, ஜீவா மேல கோபமா? அவன் பதில் சொல்லவில்லை. உனக்கு அவளை எத்தனை நாளா தெரியும்? 4 நாளா தெரியுமா? அதுக்குள்ள அவ உன்னை நம்பணும்னு எப்படி எதிர்பார்க்கிற? அதுவும் தன்னோட பையனுக்கு அப்படி ஆன பதட்டத்துல கேட்டிருக்கா, இதுக்கு ஏன் அவ்வளவு கோபம்?
அப்போதும் அவன் பதில் அளிக்கவில்லை. சரி சொல்லு, அன்னைக்கு நீ குழலிய பேசினியே, அதை மனசிலிருந்து பேசினியா? திகைத்தான் இளமாறன். சார் என்றான். புன்னகைத்தான் இன்பரசன். இங்க பாரு, எனக்கு க்ளீன் பண்ண மட்டும்தான் தெரியும். கட்டுப்போட அவ தான் வரணும். காயம் பெருசா இருக்கு, டிடிசி போடணும்னு நினைக்கிறேன். அவ வருவா, அமைதியா செஞ்சுக்கோ, புரிஞ்சுதா என்றான். அவனிடம் இன்பரசன் இவ்வளவு மென்மையாக பேசுவது இதுவே முதன்முறை. அது அவனுக்கு ஆச்சரியமாக இருந்தது. அவனுடைய முகத்தை கண்டவன், எதுக்கு இப்படி ஆச்சரியமா பார்க்குற என்று கேட்டான். இல்ல, என்கிட்ட எப்பவும் கோபமா எரிஞ்சு விழுவீங்க, இன்னைக்கு இவ்வளவு சாஃப்டா பேசுறீங்களே, உங்க பையனை காப்பாத்துனதால இப்படி பேசுறீங்களா? சின்னதாக சிரித்தான். இல்ல என்றான். பின்ன ஏன்? என்னோட ஜீவாவுக்காக. இப்பவும் உன்னை மிரட்டி இதையெல்லாம் செய்ய வைக்கலாம், ஆனா அவளோட வருத்தம் போகாது. நீ ஆத்மார்த்தமா அவகிட்ட பாசமா பேசினாதான் அது நடக்கும். அதுக்கு அவ மேல உனக்கு இருக்கிற வருத்தம் போகணும். அதை புரிய வைக்க தான் இப்படி பேசுறேன் என்றவன் முகத்தை எப்போதும் போல் இறுக்கமாக மாற்றிக்கொண்டு கூறினான். இதே மாதிரி எப்பவும் பேசுவன்னு எதிர்பார்க்காத. எனிவேஸ், என் பையனை காப்பாத்தினதுக்கு thanks என்று சொல்லிவிட்டு எழுந்தான். மாறனின் இதழில் புன்னகை அரும்பியது. இன்பாவுக்கும் இதழில் இழையாக புன்னகை கீற்று பிறந்தது. ஆனாலும் அதனை வெளியில் காட்டாமல் அடக்கி கொண்டு சென்று விட்டான். சிறிது நேரம் கழித்து வந்தாள் ஜீவிதா. சாரி மேடம், உங்ககிட்ட ஏன் அவ்வளோ உரிமை எடுத்தான்னு எனக்கே தெரியல என்றான் மெல்லிய குரலில். சி, வாய மூடு என்று அவன் கன்னத்தில் செல்லமாக அடித்தாள். தான் அனுப்பிய ஆட்கள் தன் பெயரை சொல்லிவிட்டதால் சத்தமில்லாமல் வக்கீலை சந்தித்து பேசினார் சத்யதேவ். காலையில் முதல் வேலையாக முன்ஜாமீன் வாங்குமாறு சொல்லிவிட்டார். சார், சொல்றேன்னு தப்பா எடுத்துக்காதீங்க. அந்த பரமசிவத்துக்காக நீங்க எதுக்கு ஆளுங்களை அனுப்புனீங்க? இப்போ நீங்க மாட்டிக்கிட்டீங்க என்றார் வக்கீல். வேற என்ன பண்ண சொல்றீங்க? இல்லைன்னா அவன் என்னோட விஷயம் எல்லாத்தையும் சொல்லிடுவானே, அதனால பார்த்தேன். அவனால உங்களுக்கு எந்த உதவியும் நடக்கவே இல்லை. இப்பவும் அந்த பென்டிரைவ் நம்ம கைக்கு கிடைக்கல. பத்தாததுக்கு எவன் கணேசனை கொலை பண்ணான்னு தெரியல. இதுல நீங்க வேற மாட்டிக்க போறீங்க. அதுதான் சார் நானும் சொல்றேன். பென்டிரைவ் வாங்கிக்கிட்டு வர ஒரு ஆளை அனுப்புனா பரமசிவம். அது யாருன்னு தெரியல. கிடைச்சிடுச்சா கிடைக்கலையான்னு சரியா சொல்ல மாட்டேங்கிறான். இன்பரசன் சார் என்ன கவனிக்கிறாரு, அதனால நாம டச்சில் இருக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட அவன் பேசவும் இல்லை. என்ன பண்றதுனே எனக்கு தெரியல. சார், நான் ஒன்னே ஒன்று சொல்லவா? சொல்லுங்க சார். எப்படியும் இன்பரசன் சார் உங்களை அரெஸ்ட் பண்ண முடியாது. ஆனாலும் விசாரணைக்கு வருவார். அப்போ எல்லா விஷயத்தையும் சொல்லிடுங்க. நாம தப்புக்கு மேலே தப்பு பண்ணிக்கிட்டு இருந்தா கொலை கேஸ் நம்ம பக்கம் திரும்பிடும். இன்பா சாரை பற்றி எனக்கு நல்லா தெரியும். நிச்சயமா ஒரு நிரபராதிக்கு தண்டனை கிடைக்க விட மாட்டாரு. உங்களுக்கும் கணேசனுக்கும் நடுவில் இருக்கிற பிரச்சனையை மறக்காம சொல்லிடுங்க. அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம். நெற்றியை நீவி யோசித்தார் சத்யதேவ். சரி, பார்க்கலாம்.
இரவு உறங்க தயாரான வேளையில் பார்த்திபன் இன்பரசனை அழைத்தான். சொல்லு பார்த்தி, என்ன இந்த நேரத்தில்? சார், சண்மதியோட அம்மா திலகவதி ஒர்க் பண்ணிக்கிட்டு இருந்தது சத்யதேவோட சத்யா மெட்டல்ஸ் பிரைவேட் லிமிடெட் கம்பெனியில். What? திகைத்தான் இன்பரசன். நிகழப்போவது என்ன தெரிந்து கொள்ள தொடர்ந்து கேளுங்க, கதை கேளுங்க. மீண்டும் சந்திப்போம்.